தமிழில் ஆத்திசூடியை முதல்ல அவ்வை எழுதுகிறாங்க, அறம் செய்ய விரும்பு எழுதுகிறாங்க. பின்னாடி பாரதி எடுக்கிறார், அச்சம் தவிர், ஏன்றீங்களா அடிமை நாட்டில் கிடக்கிறோம், ஆண்மை தவறையில் அப்படி எழுதுறார். ஏறத்தாழ 70க்கும் மேற்பட்ட, இன்னும் கூட வந்திருக்கலாம், ஆத்திசூடிகள் உண்டு. அறிவியல் ஆத்திசூடி சிற்பி அவர்கள் எழுதியிருக்கார், கவிஞர் சிற்பி அவர்கள் எழுதியிருக்காங்க. கண்ணதாசன் எழுதியிருக்காரா? எழுதியிருக்காருங்க. எது எழுதியிருக்காரு?
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி, இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய், இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய், ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய், உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய், ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா பேச வைத்தாய்.
அடேப்பா, அருமை அருமை.
சரஸ்வதி சபதம்.
இதனுடைய இந்த படம் பேர் வந்து சரஸ்வதி சபதம். இயக்கியவர் வந்து ஏபி நாகராஜன், அதே மாதிரி KV Mahadevan.
KV Mahadevan.
எல்லாவற்றுக்கும் மேலே TM Soundararajan என்ற ஒரு மாமன்னன்ங்க. அவரை விட்டுட்டு சில விஷயத்தை யோசிச்சு பார்க்க முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம்.